வணக்கம், SHABA NEWS TAMIL-க்காக நான் உங்கள் சக்தி பேசுகிறேன். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா Erode nadaga Kottaiயில் இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நான் இங்கே ஆர்டிஸ்ட்டாக இருக்கேன். என்னடா ஆர்டிஸ்ட்டு ஆங்கரிங் பண்ணுறேன்னு பார்க்குறீங்களா? நான் என்னோட நண்பர்கள் எல்லாம் பேட்டி எடுக்கணும்னு நினச்சேன். அந்த வாய்ப்பை SHABA NEWS TAMIL எனக்கு கொடுத்துருக்காங்க. முதலாவதாக நம்ம சோமநாதன் கிட்ட போவோம். சாரி, ஹேமநாதன்.
வணக்கம், என் பேர் எஸ் எல் ஏமநாதன். நான் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். Erode nadaga Kottaiயில் ஆக்டராக இருக்கேன். Erode nadaga Kottaiயில் அஞ்சு வருஷமாக ஒர்க் பண்ணிட்டுருக்கேன். நாடகம் மூலிமா என்ன எங்களுக்கு நாங்கள் கற்றுக்குறோன்னா, இப்போ யாராச்சும் பேசுகிறதுனா கூச்சப்படுவோம், ஒரு ஃபியர் இருக்கும். இப்போ திடீர்னு யாராச்சும் ஒருத்தங்க ஸ்டேஜில் ஏறி நடிப்பா, இது பண்ணுங்கப்பா அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்மளுக்கு ஒரு பயம் இருக்கும். இந்த ஸ்டேஜ் ஃபியர்லாம் சொல்கிறாங்க, அந்த மாதிரிலாம் நம்மளுக்கு பயம் இருக்கும். அதையும் தாண்டி நாங்கள் எப்படி பேசுகிறோம், அந்த கூச்சத்தெல்லாம் உடச்சி எப்படி நாங்கள் பேசுகிறோம். இப்போ வந்து எங்களுக்கு ஒரு டைலாக் தராங்க. வனத்தின் பெரும் மௌனங்கள் ஒவ்வொரு சத்தத்தையும் போர்க்குறியின் அலறலாய் தெரிக்கிறது. இதை நாங்கள் எப்படி பேசலாம்? இப்போ இதை வந்து டெக்ஸ்ட்டாக கொடுத்துட்டாங்க. இதை வந்து நாங்கள் வேறு மாதிரி மாடுலேஷன் பண்ணி எப்படி வரலாம்? வனத்தின் பெரும் மௌனங்கள் ஒவ்வொரு சத்தத்தையும் போர்க்குறியின் அலறலாய் தெரிக்கிறது. இந்த மாதிரி நம்ம வேறு வேறு மாடுலேஷனில் பேசலாம். இந்த மாதிரி நிறையா யூஸ்ஃபுல்லானதை நாங்கள் Erode nadaga Kottai கற்றுட்டோம்.
அடுத்ததாக நம்ம தீபன் அண்ணா கிட்ட போகலாம்.
கடமையை செஞ்சு வருவது சாதனை.
இப்படி கடமை செஞ்சு வருவது சாதனைன்னு ஒரு எழுத்தாக இருக்குது. அதை நம்ம எப்படி உள்ளே வாங்கி அதை எப்படி நம்ம உள் உணர்ந்து பேசுறது? கடமையை செஞ்சு வருவது சாதனை, போராடி வருவது வெற்றி, தோல்வி கூட. சாதனை இல்லாமல் ஒரு வாழ்க்கையா? ஆமாம், சாதனை இல்லாமல் ஒரு வாழ்க்கையான்னு எல்லாரும் சொல்கிறாங்களே, சாதிச்சாதான் வாழ்க்கையான்னு கேட்குறாங்க. ஆனால் எல்லாரும் சாதிச்சே ஆகணும். அந்த மாதிரி என் பேர் தீபன். நான் ஒரு ஆறு வருஷமாக நாடகம் பண்ணிகிட்டு இருக்கேன். என்னடா படிக்கிறியே, நாடகத்துக்கு போகிறியே எல்லோரும் கேட்குறாங்க. நாடகத்துக்கு போனால் அவன் படிப்பு வீணாகாதா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. அப்படின்னா இல்லவே இல்லை. நம்ம ந புத்தகத்தில் படிக்கிறது, இந்த புத்தகத்தில் படிக்கிறதை விட இதில் படிக்கும்போது நம்ம நிறைய விஷயத்தை உள்வாங்குகிறோம். இங்கே நம்ம உள்வாங்குறதுனால நம்ம காலேஜில் படிக்கிறது, ஸ்கூலில் படிக்கிறது எல்லா விஷயமுமே நம்மளுக்கு ஈஸியாக உள்ளே போகுது. இது மூலமாக நிறைய மனுஷனை பார்க்குறேன், நிறைய பாமர மனிதர்களை பார்க்குறேன், எளிய மக்களை பார்க்குறேன். நாடகத்தில் வந்தனால தான் நான் எளிய மக்களோட பார்க்குறேன். நான் நாடகத்துக்குள்ளே வரும்போது ஒரு ஒரு மக்கள்கிட்ட போய் நம்ம எப்படி நடந்துக்கணும், எப்படி பேசணும், அவங்ககிட்ட நம்ம இந்த வார்த்தை பேசினா எதை நினச்சிக்குவாங்களோ அப்படின்னு ஒவ்வொருத்தர் மனுஷனையும் ஒவ்வொரு மனிதனையும் நான் புரிஞ்சு புரிஞ்சுக்கிறேன். இப்போ ம நாடகம் வந்து எல்லாத்தையும் மாற்றும், எல்லாத்தையும் மாற்றிட்டு இருக்கு. நாடகம் மூலமாக பல விஷயம் சொல்ல முடியும். ஒரு படம் மூலமாக நான் ஒரு விஷயம் சொல்ல முடியும். படம் மூலமாக சொன்னோம்னா ஸ்க்ரீனால் பார்த்தா ஸ்க்ரீனில் அந்த அளவு உணர்வு இருக்கான்னு தெரியாது. ஆனால் ஒரு நடிகர் வந்து ஒரு மக்களுக்கு நேரடியாக பேசும்போது அவன் கண்ணை வந்து ஃபோக்கஸ் பண்ணி பேசும்போது அந்த உணர்வு நேரடியாக அவனை போய் தாக்குது. ஆயிரம் பேர் பண்ணுற இடத்துல அதில் ஒரு பத்து பேருக்கு பண்ணாவே சேருதா சேருதா இல்லையோ, ஒரு பத்து பேர் சேர்ந்தாவே போதும். எல்லாருமே உள் வாங்குவாங்கன்னு தெரியாது, ஒருத்தர் சேர்ந்த ஒருத்தருக்கு உள்ளே வாங்குதுல. அது மாதிரி நாடகம் வந்து எல்லாத்துக்கும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். எல்லா தொழிலுக்கும் நாடகம் முக்கியமான இருக்குது. எங்கே போனாலுமே எல்லாருமே பயத்தோடு பேசுகிறாங்க. ஆனால் நாடகத்துக்குள்ளே வந்தால் பயம் எல்லாம் போயிடும். ரொம்ப நன்றி.
அடுத்ததாக நம்ம ஸ்ரீஹரி கிட்ட போகலாம்.
வணக்கம், என் பேர் ஸ்ரீஹரி. நான் செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். Erode nadaga Kottagaiயில் அஞ்சு வருஷமாக ஆர்டிஸ்டாக இருக்கேன். இப்போ எதுக்கு படிக்கிற பையன் நடிக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல. நாங்கள் இப்போ இந்த நாடகத்தில் எவ்வளோ பெரிய ஸ்கிரிப்டாக இருந்தாலும் கொடுக்குற டைமுக்குள்ளே படித்து பேசுகிறதுனால அதை ஈஸியாக எங்களால் உள்வாங்க முடியுது. அந்த மாதிரி புக்கில் இருக்கிறதெல்லாம் நம்ம படிக்கும்போது ஈஸியாக அது நம்மளுக்குள்ளே போகிறதுனால அது நம்மளுக்கு எதுவுமே தெரியலனாலும் அதை அந்த ஒரு கோர்வையாக எழுத முடியும். இப்போது இங்கே இருக்க எல்லாருக்கும் ஒரே எய்ம்னு சொல்ல முடியாது. ஒரு ஒருத்தருக்கு வேறு வேறு எய்ம் இருக்கும். ஆனால் அந்த ஒ எதுக்கு அவங்கெல்லாம் இங்கே நாடகம் பண்ணணும்? இந்த நாடகம் வந்து மனதளவில் ஒரு தைரியத்தை கொடுக்குது. இப்போ வந்து நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன், திடீர்னு எங்களை ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஒரு வருஷத்துக்கு மேலாச்சு, குழந்தை பிறந்த அன்னைக்கு பார்த்தது. இப்படி இதுங்கிறது ஒரு டைலாக். இதை வந்து இந்த ரைட்டர் வந்து வெறும் டெக்ஸ்டாக தான் எழுதியிருக்காங்க. இது நம்ம வந்து எப்படி கன்வே பண்ணுறோம் ஆடியன்ஸுக்கு, அது டெஸ்ட்டாக வந்து முன்னாடி நின்று படித்தா யாருக்கும் புரியுமான்னு சொல்ல முடியாது. இதே அந்த பாடி ரியாக்ஷனோட மூஞ்சி ரியாக்ஷன், பாடி ஆக்ஷனை வச்சு நம்ம சொல்லும்போது ஈஸியாக உங்களுக்கு கன்வே ஆகும். நன்றி.
அடுத்ததா நம்ம பிரணேஷ் அண்ணா கிட்ட போகலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் மு பிரணேஷ். நான் ஈரோடு நாடக கொட்டகையில் ரெண்டு வருஷமாக ஆர்டிஸ்ட்டாக ஒர்க் பண்ணிட்டுருக்கேன். ஈரோடு நாடக கொட்டகை வந்துட்டு ஒரு ஆறு வருஷமாக நவீன நாடகங்கள்லாம் இயக்கிட்டுருக்கோம் இயங்கிட்டுருக்கு. நவீன நாடகங்கள்லாம் செயல்பட்டு வந்துட்டுருக்கோம். இப்போது இந்த நவீன நாடகம் அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு கூத்து வடிவம், அது வந்துட்டு ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு ஆர்ட் ஃபார்ம். அதனோட ஒரு மாடர்ன் வேர்ஷன் தான் இந்த ஒரு நவீன நாடகம் அப்படிங்கிறது. நவீன நாடகத்தில் வந்துட்டு அது ஒரு புதுமையான மக்களுக்கு வந்துட்டு புரியிற வடிவத்தில் வந்துட்டு நாடக நாடகம் வந்துட்டு இருக்கும். அது வந்துட்டு ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு பார்த்திங்கன்னா அப்ட்ராக்டாக இருக்கும். மக்கள் வந்துட்டு அவங்க ஒர்க் பண்ணி புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சிலர் வந்துட்டு ஈஸியாக அவங்களுக்கு புரிஞ்சிடும். இல்லை மொதல் தடவை பார்க்கும்போது வந்துட்டு ஒரு மாதிரி குழப்பமாக இருக்கும், என்ன விஷயம் எழுத்தாளர் என்ன விஷயம் சொல்ல வராரு அப்படிங்கிறது. ரெண்டாவது தடவை பார்க்கும்போது இதில் வேறு ஒரு புரிதல் கிடக்கும் கிடைக்கும். அதே மாதிரி ஆடியன்ஸுக்கு மட்டும் இல்லை, பர்ஃபார்ம் பண்ணுற ஆக்டர்ஸுக்குமே ஃபஸ்ட் டைம் ஸ்கிரிப்ட் படிக்கும்போது சரி, ஃபஸ்ட் டைம் பர்ஃபார்ம் பண்ணதும் சரி, ஒரு பத்தாவது தடவை பதினஞ்சாவது ஷோ போடும்போது இன்னும் வேறு மாதிரியான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். இது மாதிரி வந்துட்டு நவீன நாடகம் வந்துட்டு ஒவ்வொரு தடவையும் வந்துட்டு அந்த ஒரு ஆக்டர்ஸை வந்துட்டு அப்படி ஒரு விதமாக டியூன் பண்ணும். இது மூலமாக வந்துட்டு இப்போது இந்த நவீன நாடகத்தில் ஃபிசிக்கல் தேட்டர் இருக்குது. உடல் உடலை வச்சு மட்டுமே வந்துட்டு ஒரு கதையை ஆடியன்ஸுக்கு சொல்லப்படுத்தக்கூடிய ஒரு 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 ஃபார்மட் இருக்குது. ரியலிசம் ப்ளே இருக்குது. டைலாக்ஸ் எல்லாம் பேசி அது ஒரு மாதிரி ஜாலியாக இருக்குது, ஒரு எமோஷ்னல். இதில் வந்துட்டு ஒரு நிறையா எமோஷன்ஸ் இருக்குது. நான் நவீன நாடகம் இந்த ரியலிசம் ப்ளே பண்ணும்போது ஏகப்பட்ட எமோஷன்ஸ் இருக்குது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்போது செல்லம் எப்போ திரும்ப வரப்போகிற, இது ஒரு டைலாக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதில் வந்துட்டு நம்ம வேறு ஒரு வித்தியாச வித்தியாசமான எமோஷன்ஸ் காட்டுறோம். இப்போது செல்லம் நீ எப்போ திரும் திரும்ப வரப்போகிற, இது ஒரு எமோஷன். செல்லம் நீ எப்போ செல்லம் திரும்ப வரப்போகிற, இது ஒரு எமோஷன். செல்லம் நீ எப்போ செல்லம் திரும்ப வரப்போகிற, இது ஒரு விதமான எமோஷன். இப்போது ஒரு ஒரு ஆசையாக ஒரு இது ஒரு வெளிப்படுத்துகிற ஒரு ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. ஒரு ஏக்கத்தோட விஷ வெளிப்படுத்துகிற விஷயம் ஒன்று இருக்குது. ஒரு ஆஸ் ஒரு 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 பயங்கர ஒரு துடிப்போட வெளிப்படுத்துகிற ஒரு விஷயம் இருக்குது. இது போல் வித்தியாச வித்தியாசமான எமோஷன்ஸை வந்துட்டு நம்ம நாடகத்து மூலமாக நம்ம ப்ளே பண்ணும்போது ஒரு ஆக்டர் வந்துட்டு இன்னும் பயங்கரமாக டியூன் ஆகுறாரு. அதே சமயம் அதுபோல் வித்தியாசமான எமோஷன்ஸை நம்ம உள்ளே வாங்கி பெர்ஃபார்ம் பண்ணும்போது சக மனிதர்களோட எமோஷன்ஸை நம்மளால் உள்வாங்கிக்க முடியுது. அதை புரிஞ்சு நம்மளால் நடக்க முடியுது. ஒரு ஆக்டராக மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல ஹியூமனாகவும் டியூன் ஆகிறதுக்கு நவீன நாடகம் வந்துட்டு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. Thank you.
அடுத்ததா நம்ம பிரபா அண்ணா கிட்ட போகலாம்.
வணக்கம், என் பேர் பிரபாகரன். நான் ஈரோடு நாடகக்கோட்டையில் மூணு வருஷமாக நாடகம் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இந்த நாடகத்துலேருந்து நான் என்ன கற்றுக்கிறேன்னா, இப்போ வந்து ஒரு எழுத்து இருக்குது. அந்த எழுத்தை வந்து இப்போ டெக்ஸ்ட்டாக படித்து அதை நம்ம ஒரு டைலாக்காக எடுக்க எடுக்கிறோம், அது ஒன்று இருக்குது. அது இல்லாமல் அந்த ஸ்கிரிப்ட் அப்படியே ஒவ்வொரு டைமும் நம்ம படிக்க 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 அதுலேருந்து வேறு ஒரு கற்பனை உருவாகுது. இப்போ அதை நம்ம ஆரம்பத்துலேருந்து எண்டு வரைக்கும் படிக்கும்போது அதுலேருந்து ஒரு வடிவம் நம்ம நம்மளால் யோசிக்க முடியுது, அந்த வடிவத்தை வைக்க முடியுது.
அந்த அந்த வடிவம் எப்படி உருவாகுது அப்படிங்கிறது நம்ம அது பர்ஃபார்மன்ஸ் பண்ணும்போதும் அதில் இருக்க செட்டு எப்படி போடுறாங்க அப்படின்னு பார்க்கறது மூலமாகவும் நிறையா தெரியுது. அப்புறம் வந்து இந்த நாடகத்தில் வந்து ஏகப்பட்ட கலைகளை வைக்கிறோம். இப்போ இந்த கலை அழிஞ்சிருச்சு, இந்த கலை அழிஞ்சிட்டு வருது, இந்த கலை அழியுது அப்படிங்கிறாங்க. கலையெல்லாம் அழியறதில்ல. அதை வந்து எல்லாத்தோட எல்லா விதமான கலைகளையும் இந்த நாடகத்துக்குள்ளே வைக்க முடியுது. இந்த நாடகத்தை இப்போ இருக்க இளைஞர்களை எல்லாருமே பண்ணக்கூடியதாக ஒன்று இருக்குது. எல்லாருமே நாடகத்தை பண்ணலாம். நன்றி.
அடுத்ததாக நம்ம முக்கியமான ஒருத்தங்களை பார்க்க போகிறோம். நாங்கள் எல்லாரும் இந்த அளவுக்கு உருவாகியிருக்க காரணமாக இருக்க எங்களோட சதீஷ் அண்ணாவை பற்றி பேசலாம்.
வணக்கம், என் பேர் சதீஷ். நான் சென்னையில் கூத்துப்பட்டறை கூத்துப்பட்டறையில் ஒரு மூணு வருஷம் முழு நேர நாடக நடிகனாக இருந்துட்டு இப்போ ஈரோட்டில் ஒரு ஆறு வருஷமாக ஈரோடு நாடக கொட்டகை அப்படின்ற ஒரு அரங்க செயல்பாடுகள் பண்ணிகிட்ருக்கேன். இங்கே வந்து இது இந்த தேட்டர் வந்து சில்ட்ரன்ஸ் தேட்டராக இயங்கிகிட்ருக்கு. பத்மஸ்ரீ நா முத்துசாமி ஐயா கூத்துப்பட்டறை நிறுவனர் மற்றும் எழுத்தாளர், அவருடைய நினைவரம் நினைவ நினைவரங்கமாக தான் இதை ரன் பண்ணிகிட்ருக்கோம். ஆறு வருஷமாக தொடர்ச்சியாக அரங்க செயல்பாடுகளும் வீதி நாடகங்களும் தொடர்ச்சியாக பண்ணிகிட்ருக்கோம். இங்கே வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸும் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் இங்கே வந்து தொடர்ச்சியாக நாடகங்கள் கற்றுக்கிட்டு இருக்காங்க. இது தேட்டர் இன் எஜுகேஷன், கல்வியியல் நாடகம் அப்படின்ற மாதிரியே அவங்க வந்து எல்லாருமே நிறைய விஷயம் இங்கே வந்து லேர்ன் பண்ணிகிட்ருக்காங்க. இவங்க எல்லோரும் எல்லாருக்குமே ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு எய்ம் இருக்குது. பட் இருந்தாலும் தேட்டர் கற்றுக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் வராங்க. பேரண்ட்டோடைய சப்போர்ட்டோடு இவன் தேட்டர் கற்றுக்கணும், இவன் இந்த சொசைட்டியை புரிஞ்சுக்கணும், இவன் சொசைட்டியில் போய் எல்லா இடங்களும் போகணும், பலதரப்பட்ட மக்களோட லைஃப்பை இவன் வந்து வாழ்ந்து பார்க்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு சில பேரண்ட் வந்து இவனை விடுறாங்க. இவங்களுடைய எல்லா பேரண்ட்டுமே இவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. தொடர்ச்சியாக இவங்க இயங்கிக்கிட்டே இருக்காங்க. ஒரு அஞ்சு வருஷமாக, நாலு வருஷமாக, மூணு வருஷமாக தொடர்ச்சியாக வரக்கூடியவங்கள்ட்ட நிறைய மாற்றங்களை பார்க்க முடியுது. இது வந்து நான் முத் பத்மஸ்ரீ நா முத்துசாமி ஐயாவுடைய மகன் நடேஷ் முத்துசாமின்னு சொல்லிட்டு அவர் கூத்துப்பட்டறையில் நடேஷ் முத்துசாமி ஐயா தான் வந்து என்னை ட்ரெயின் பண்ணாங்க. அவர் இப்போது சமீபத்தில் தான் காலமானாங்க. அவர் தான் என்னை வேறு மாதிரி என்னை தயாரித்து எனக்கு நான் வந்து சினிமான்ற ஒரு சூழலுக்குள்ளே தான் நான் போகலான்ற ஒரு இதில் இருந்தது. பட்டு அவர் இன்ஸ்பயர் ஆகி முத்துசாமி ஐயாவையும் நடேசன் சாரையும் நான் இன்ஸ்பயர் ஆகி தான் இங்கே வந்து இதை ஸ்டார்ட் பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லாருமே இங்கே வந்து இந்த இங்கேயே வந்து எல்லாருமே நாடகம் பார்க்குறதுக்கான ஒரு சூழல் இருக்குது. எல்லாருமே உட்காந்து நாடகம் பார்க்கலாம் இங்கே. இல்லை ஸ்ட்ரோலிங் ஆக்டர்ஸ், இப்போது நீங்கள் இருக்கிற ஸ்பேஸ்க்கு நாங்கள் வந்து நாடகம் போடணுன்னாலும் நாங்கள் வந்து போடுவோம். நிறைய எழுத்தாளர்களுடைய கதைகள் எடுத்து நாடகமாக பண்ணிகிட்ருக்கோம். இப்படி தொடர்ச்சியாக இயங்கிட்டு இருக்கோம். இந்த நாடகம் பண்ணுறதுனால இவங்க எல்லாருமே வந்து வேற ஒரு சூழலுக்குள்ளே போகிறாங்க, வேறு மாதிரி உருமாறுறாங்க. இன்றைக்கி சொசைட்டி இருக்கிற ஒரு பசங்க வெவ்வேறு மாதிரி போகக்கூடிய ஒரு நிலையில் இந்த இடம் வேறு மாதிரியான ஒரு சூழலை நான் க்ரியேட் பண்ணுறேன்றதை தாண்டி இங்கே இருக்கிறவங்க க்ரியேட் பண்ணுறாங்க. இந்த இந்த இடத்துல அவங்களாம் ஒன்று புதுசு புதுசாக ஒன்று கண்டுபிடிக்கிறாங்க. எப்படி பர்ஃபார்ம் பண்ணலாம், ஒரு டைலாக் எப்படி பேசலாம், எப்படி ஆடியன்ஸை இன்ட்ராக்ட் பண்ணி எப்படி பேசலாம், இந்த கதை என்ன சொல்லுது. பாடப்புத்தகத்தில் அவங்க ஒரு விஷயம் படிக்கிறாங்க, அப்போ படிக்கும்பொழுது அது எப்படி புரிஞ்சு படிக்கிறது அப்படின்றதுக்கு நிறைய பேருக்கு சிக்கல் இருக்கும். எனக்கெல்லாம் காலேஜ் படித்ததுக்கப்புறம் தான் இது இப்படி தான் புரிஞ்சு படிக்கணுமா, ஓ இது இது இதில் இதுதான் சொல்கிறாங்களா அப்படின்றது எனக்கு காலேஜ் கடைசி வருஷம் அது முடிஞ்சதுக்கப்புறம் தான் அதே ஃபீல் ஆச்சு. இவங்களுக்கு இப்போயே சின்ன வயசுலேயே இது வந்து இது தியேட்டர் வந்து வேறு மாதிரி இவங்களை புரிஞ்சு அதை அதை ஃபீல் பண்ணி அதை கொடுக்குறாங்க, தேட்டர் அது வந்து பண்ணுது அப்படின்றது என்னால் ஃபீல் பண்ண முடியுது. இது வந்து எல்லாருக்கானதுமாக இருக்குது. இது வந்து எல்லாருமே லேர்ன் பண்ணுறோம், ஏதோ ஒரு விஷயம் லேர்ன் பண்ணிக்கிட்டே இருக்கோம் தொடர்ச்சியாக. ஒரு நாடகத்தை பல்வேறு இடங்களில் நாங்கள் போடும்பொழுது, ஒரு இருபது இடத்துல அந்த நாடகத்தை போடும்பொழுது இருபதாவது இடத்துல வேறு மாதிரி அந்த நாடகம் எங்களுக்கு ஒன்று சொல்லிக் கொடுக்குது, எங்களுக்குள்ளே ஒரு புதுமையை எங்களால் ஃபீல் பண்ண முடியுது. தேட்டர் வந்து ஒரு மனுஷனை வேறு மாதிரி மாற்றுது. முத்துசாமியை வந்து நல்ல நடிகனை உருவாக்குவதை விட நல்ல மனிதனை உருவாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது இவங்க ஒரு குட் ஹியூமனாக ஆக ஆக முயற்சிக்கிறாங்க. அது தேட்டர் உருவாக்குது. சக மனுஷனை எப்படி இவங்க அணுகுறாங்க, அந்த சக மனுஷனுடைய பெயினை எப்படி ஃபீல் பண்ணுறாங்க, எப்படி ரெஸ்பெக்ட் பண்ணுறாங்க அப்படின்றது எல்லாமே தேட்டர் டோட்டலாக கற்றுக் கொடுக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம், இங்கே வந்து நாடகம் பார்க்குற பார்வையாளர்கள் ஆரம்பத்தில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஈரோடு நாடக கொட்டகை ஸ்டார்ட் பண்ணோம். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு அஞ்சு பேர், பத்து பேர், இருபது பேர் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பித்தாங்க. இப்போது ஈரோடு நாடக கொட்டகைன்னே ஒரு ஒரு சில பார்வையாளர்கள் தொடர்ச்சியாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னமும் இந்த நவீன நாடகம் பார்க்குறதுக்கான பார்வையாளர்கள் இன்னும் அதிகமாகணும். நீங்கள் எல்லாருமே வாங்க, இவங்க நடிக்கிறத பாருங்கள். இது ஒரு என்டர்டெய்னிங் என்டர்டெயினாக இருக்கும் அப்படின்ற ஒரு பிளேஸை தாண்டி இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும் தேட்டர். ஈரோடு நாடக கொட்டகையில் இவங்க பண்ணக்கூடிய பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கும்பொழுது உங்களுக்கு வேறு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். எல்லாருமே வாங்க, நாடகத்தை வந்து பாருங்கள். நாடகம் கற்றுக்கணுன்னாலும் வாங்க. இது சில்ட்ரன்ஸ் தேட்டராக இயங்கிட்டு இருக்குது. அஞ்சு வயசுலேருந்து பதினெட்டு வயசுக்குள்ளே இருக்கிற எல்லாருக்குமே ஈரோடு நாடக கொட்டகை ஏதோ ஒரு விஷயம் கற்றுக் கொடுக்கும். நன்றி.
ஹேமநாதன்லேருந்து எங்கள் மாஸ்டர் பேசின வரைக்கும் எல்லாத்தையுமே கேட்டிருப்பீங்க. உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் நாடகம் பார்க்கவும் இங்கே நீங்கள் வந்து நாடகம் கற்றுக்கணும் அப்படின்னா எப்போ வேணால் எங்களோட ஈரோடு நாடக கொட்டைக்கு வரலாம். நன்றி.